வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற 2025-26 கல்வியாண்டுக்கான கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்று சொல்லக்கூடிய RTE education திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை வருகிற ஏப்ரல் 3வது வாரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த மற்றும் சமூகத்தில் பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் இலவசமாக கல்வி பயிலும் வாய்ப்பை பெறலாம். இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும், இதுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எங்கு சென்று விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் 2009ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் நாடளாவிய அளவில் தனியார் பள்ளிகளில் 25% இடங்கள் சமூக நலனுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மட்டும் 8000க்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகளில் இந்த RTE திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதன் பயனாளர்கள் ஏற்கனவே 4,60,000 மாணவர்கள் இருப்பதாக அரசு தரப்பில் தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்த வாய்ப்பு LKG மற்றும் 1ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது. ஒரு முறை சேர்க்கை பெற்ற பிறகு அந்த மாணவர்கள் 8ஆம் வகுப்பு வரை இலவச கல்வி பெற முடியும். அது இல்லாமல் நீங்க வேறு பள்ளிக்கு குழந்தையை மாற்ற முடியாது. எந்த பள்ளியில் RTE admission போட்டீங்களோ அந்த பள்ளியில் தான் அந்த குழந்தை LKG முதல் 8ஆம் வகுப்பு வரை இலவச கல்வி பெற முடியும். இந்த கல்வியில் கட்டணம் ஏதும் இருக்காது. ஆனால் நீங்கள் புத்தகம் மற்றும் சீருடைக்குண்டான கட்டணத்தை செலுத்தியாக வேண்டும். அதே போல் சிறுபான்மை அந்தஸ்து பெறாத மெட்ரிக், CBSE, ICSE மற்றும் பிற தனியார் பள்ளிகளில் மாணவர்களை சேர்க்க இந்த திட்டம் செயல்படும். விண்ணப்பிக்கும் குழந்தையின் வீட்டு அடிப்படையில் 1 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பள்ளியில் மட்டுமே அவர்கள் விண்ணப்பிக்க முடியும். குழந்தையின் வயது LKG சேர்வதற்குண்டான பருவத்தில் 3 முதல் 4 வயதுக்குள் இருக்க வேண்டும். அதே போல் பெற்றோரின் ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு உள்ளே இருக்க வேண்டும். சமூகத்தில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவர்களாகவும் மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்கள், மூன்றாம் பாலினத்தவர்கள், துப்புரவு தொழிலாளர்களின் குழந்தைகள் உள்ளிட்டோருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். விண்ணப்பங்கள் ஆன்லைன் மட்டுமே ஏற்கப்படும். தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்திய rteadmission.tnschools.gov.in என்ற இணையதளத்தின் மூலமாகவே விண்ணப்பிக்க முடியும். ஒரு குழந்தைக்கு அதிகபட்சம் 5 பள்ளிகள் வரை தேர்வு செய்யலாம். தேர்வான பள்ளிகளில் விண்ணப்பங்கள் அதிகம் இருந்தால் குலுக்கல் முறையில் மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்களில் குழந்தையின் பிறப்பிடம், பிறப்புச் சான்றிதழ், அடையாள அட்டை, ஆதார் அட்டை, வருமானச் சான்றிதழ், வகுப்பு சான்றிதழ் மற்றும் சிறப்பு பிரிவுக்கான சான்றிதழ்கள் ஆகியவை மிகவும் அவசியம். மாணவர்கள் சேர்க்கை குறித்து விரிவான அறிவிப்பு கூடிய விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரியான ஆவணங்களுடன் ஆன்லைன் மூலம் நேரத்தோடு விண்ணப்பிப்பது மிகவும் முக்கியம். தனியார் பள்ளிகளில் இலவசமாக கல்வி பெற இது ஒரு அரிய வாய்ப்பு என்றே சொல்லலாம். உங்க குழந்தையை RTE சேர்க்க வேண்டும் எனில் கட்டாயம் மேற்கூறிய ஆவணங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தா நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க.
நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.